Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகளுக்கு போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும் அதுக்கு அடுத்தது, அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாகவே வந்துடும், நீங்கள் அதை பார்த்துக்கலாம். அதற்கு அடுத்தபடியாக மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுடைய லைக்கும் ஷேரும் எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். பா பார்க்குறதோடு மட்டும் இல்லாமல் மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலாக இருக்கும் நண்பர்களே. அதற்கு அடுத்தபடியாக இதற்கான விடைகளை நீங்கள் எங்கே எழுதி அனுப்பலாம்னு பார்த்தீங்கன்னா, அந்த வீடியோ கீழே ஒரு பாக்ஸ் இருக்கும், கமெண்ட் பாக்ஸ். அந்த கமெண்ட் பாக்ஸ் எழுதி அனுப்புங்க. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள் இது வந்து மொத்தம் மூன்று எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து தா அப்படிங்கிற தா அப்படிங்கிற எழுத்துல ஆரம்பிக்கக்கூடிய ஒரு சொல் தான் இன்றைக்கு விடையாக வரக்கூடியது. அடுத்த குறிப்பை கேளுங்க, ரொம்ப கவனமாக கேளுங்க, ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம். கவனமாக கேட்டிங்கன்னா ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம். நடனம்லாம் ஆடுறோம் இல்லையா, அதற்கு பல்வேறு வகையான இசைக்கருவிகளை வச்சு நம்ம இசையெல்லாம் உருவாக்குவோம். அந்த வகையான இசைகளில் இது ஒரு இசை. ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிருவீங்கன்னு நினைக்கிறேன். இறுதி எழுத்து வந்து இம் அப்படிங்கிற எழுத்துல முடியக்கூடிய ஒரு விடை தான் இன்றைக்கு நீங்கள் கண்டுபிடிக்கணும். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.